இந்த யூடியூப் வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு சாக்லேட் எந்த சேனல்லையுமே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம தான் முதல் முறையாக பண்ண போறோம். ரொம்ப நாளாவே இந்த குனாஃபா சாக்லேட் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி ஒரு சின்ன நட்பாசைனால இந்த குனாஃபா வெர்மிசிலி, அதுக்கப்புறம் இந்த மோல்டெல்லாம் தேடி தேடி அழைச்சு அமேசான்ல தான் கிடைச்சதுன்னு சொல்லி வாங்கி வச்சிருந்தேன். சரி, ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து டார்க் சாக்லேட் மெல்ட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மெல்ட் பண்ணா அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது தார் ரோடு மாதிரி வந்துச்சு. அதெல்லாம் குப்பையில போட்டு சரி திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம வருவோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணா இந்த மாதிரி ஷைனில கூட சூப்பராக வந்துருச்சு. சரி, மோல்டில் மாத்திட்டு செட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் பிஸ்தாஷியோ க்ரீம் ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு கிடந்தேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து பிஸ்தா ஃபர்ஸ்டே அரைச்சிடணும். நான் என்ன பண்ணிட்டேன், அவசர கொடுக்க மாதிரி பிஸ்தா க்ரீம் மில்க் மேடு எல்லாத்தையும் ஒன்னா மண்ணா போட்டு அரைச்சேன். அது கொஞ்சம் குவான்டிட்டி அப்படின்றதுனால ஒழுங்காவே அரையில. ரொம்ப நேரமா அரைச்சிட்டே கிடந்தா இப்படியே தான் கிடந்துச்சு. சரி பாலை ஊற்றி அரைப்போம்னு சொல்லிட்டு பாலை ஊற்றினதுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. திருப்பி ஒரு அரை மணி நேரம் கூட அந்த சாக்லேட் செட் ஆயிருக்காது. அவசரம் கொடுக்க மாதிரி திருப்பி எடுத்து அதுக்கு மேலே அந்த சேமியாவை போட்டு திருப்பி டார்க் சாக்லேட் போட்டு செட் பண்ண வச்சுட்டு 24 மணி நேரத்தில் 24,000 தடவை செட் ஆயிடுச்சா செட் ஆயிடுச்சான்னு சொல்லி செக் பண்ணி செக் பண்ணி கடைசியில் இந்த ஊரு கன்றாவில தான் வந்து அந்த சாக்லேட் வந்து வந்துருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சாக்லேட்டை கண்டிப்பா வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது பேர் குனாஃபா சாக்லேட்னு நான் வந்து சொல்ல விரும்பலைங்க. இதுக்கப்புறம் நான் சாக்லேட்டுன்னு ஒன்று வாழ்க்கையில் செய்யவே மாட்டேன் கண்டிப்பா.